என்ன பால்காரர பொட்ட நாயை பார்த்து போறீங்க?
அண்ணா, அது நாய்ங்களா அண்ணா? நல்ல வேலை உசுப்பி விட்டீங்க. பத்து நிமிஷம் என்ன பார்க்காம விட்டுருந்தீங்க, பத்து பட்டிக்கு நாத்து மருந்து போயிருக்குங்கண்ணா. ஐயோ, நாய் பையனை புலம்பு விட்டானே. தின்னே என் சொத்தையெல்லாம் தீத்துருவான் போல இருக்கு. அந்த கழுத பண்ணி வெட்டி கூறு போட்டுறேன்.
என்ன பால்காரரே, எங்க பாட்டுக்கு பேசிட்டு போறீங்க?
ஏனுங்க டாக்டர் அம்மா, நான் பேசுறது புரியுதுங்களா? நாய் குலைக்கிற மாதிரி ஒண்ணு இல்லைங்களா?
உங்களுக்கு என்னாச்சு?
ஒண்ணு இல்லைங்க. என் மச்சின மாயாவி ஒரு நாய் கூட்டி வந்தாங்க, அது கடிச்சு வச்சிருச்சுங்க.
இது ஏன் என்கிட்ட முதலே சொல்லல?
வைத்தியர்கிட்ட போய் சொன்னங்க, பதினாறு நாளைக்கு நாய் உசுரோடு இருந்தா தான் உன் உயிர் தங்கும்னு சொன்னாருங்க. அவர் சொன்ன நாள் நெருங்கிருச்சுங்க.
ம், நாய் கூட இருந்ததுனால இந்த பழக்கம் எல்லாம் வந்திருக்கு.
ஓ, ஆ
இதெல்லாம் வெறும் சைக்கலாஜிக்கல் ஃபீலிங். நீங்க முதல்ல வீட்டுக்கு வாங்க, ஒரு இன்ஜெக்ஷன் போட்டா எல்லாம் சரியாயிடும்.
இன்ஜெக்ஷன் போட்டா மசம் விட்டு போயிருங்களா?
ஐயோ, மசக்கு சேலை ஒண்ணும் இல்ல, முதல்ல வீட்டுக்கு வாங்க.
நான் முதல்ல போய் அந்த நாய்க்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுறேங்க. அப்புறம் வந்து நான் உங்ககிட்ட இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறேங்க.
பகல்ல குடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? உங்க மச்சான் பார்த்தாருன்னா
ஏய், கள்ளி சாராத்தையும் கலக்கி அடிச்சேன்னா என் மச்சான் என் சமம்.
இது எங்க போய் முடிய போகுதோ? அண்ணே, எதுக்கும் கொஞ்சமா குடிங்கண்ணே, வயிறு வெடிச்சிட போகுது. அண்ணே, உங்க மச்சான்.
டேய், அந்த ஆளை பத்தி மட்டும் பேசாத. நீ எங்க வீட்டு புள்ள படம் பாத்தியா? அதுல எம்ஜிஆர் அவங்க அக்கா புருஷனை சாட்டையில அடிச்சது மாதிரி எங்க அக்கா புருஷனை நான் சாட்டையாலே அடிக்க போறேன்.
நீங்க அடிங்கண்ணா. எனக்கு தெரியும்டா, நெஞ்சுக்குள்ள நீ ரொம்ப நாள் வஞ்சம் வச்சிருக்க. நேர்ல பேசினா திட்ட முடியாதுன்னு மப்பேத்தி திட்டுறியா?
அது வந்து மச்சான், எதுக்கு மச்சான் என்ன தேடி வந்த?
எந்த மேல அது ஒண்ணு இல்லைங்க மாப்பிள, உங்களுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடணும்.
கையில போடுங்க.
கையில போட முடியாது, அது ஹெவி இன்ஜெக்ஷன், இடுப்புல தான் போடணும். கொஞ்சம் திரும்புங்க. பாடியை ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க, நானே திருப்புறேன். திரும்புங்க. முதுகாடா இது கரும் பாறை மாதிரி இருக்கு. போடா. ஏண்டா நான் திண்ணையை புடிச்சிட்டு நடக்கும் போது என் கோமணத்தை புடிச்சிட்டு நடந்த கழுத கல்லை சாராயத்தையும் கலந்து அடிச்சா உங்க மச்சான் மானவாடா?
மச்சான் மரியாதை பேசுங்க.
ஆ, இவர் மாநாட்டுக்கு மாநாட்டுக்கு பந்தல் போடுறவருக்கு மரியாதை வேற வேணும். ஊருக்குள்ள சின்ன கவுண்டர் மாதிரி மான மரியாதை ஓடுறது என்ன நாய் மாதிரி ஓட வச்சுட்டியாடா. இந்த வர்றா, உங்க அக்காவை பார்க்கணும் ஆட்டுக்குட்டியை பார்க்கணும் நீங்க வந்த சோரி நாயை உங்க அப்புறம் பார்க்க அனுப்பிடுவேன்.
இங்க பாருங்க, இது என் மான பிரச்சனை. வெயிட்டு கொடுத்து பேசுங்க.
ஓ, கழுத கட்ட கேட்டுக்கு கரை போட்ட வேஸ்ட் வேறையா? திரும்பி பார்க்கணும் ஓடி போயிரு, இல்ல மண்டையை உடைச்சு போடுவேன்.
ஐயோ ஐயோ
டேய் நில்றா, டேய் நில்றா, டேய் டேய் டேய், ஏன்டா அந்த ஆள் இடுப்புல கை வைக்கிற?
வெயிட்டு குடியா. என்ன இழுச்சு வாய.
சார் புடிங்க சார். ஐயன் வேட்டி, ஐயன் வேட்டி, ஐயன் வேட்டி, ஐயன் வேட்டி, ஐயன் வேட்டி. நில்றா, டேய் நில்றா, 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 டேய் டேய். இனி அவன் வரமாட்டான் ஐயா. அவன் இனத்தோட இனமா ஐக்கியமாகிட்டான். இனிமே அவன் மனுஷனா மாறதுக்கு வாய்ப்பே இல்லை. வாங்க போலாம். இந்தாடா அவன் ப்ராப்பர்ட்டி.